எங்கள் வாழ்வும் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த கொங்கு தேச மக்களின் விடுதலைக்காக கொள்கை வாழ் ஏந்தி இந்திய சுதந்திர போராட்டத்தில் தீரன் சின்னமலையுடன் சேர்ந்து ஆங்கிலேயரை ஓட ஓட விரட்டிய எம் முப்பாட்டன் கொங்கு நாட்டு மாவீரன் குணால நாடார் அவர்களை வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். உலகம் போற்றும் ஒப்பற்ற தலைவர், உலகத்திலேயே இவரை போன்று இன்னொருவர் பிறக்கப் போவதில்லை என்று பெயரெடுத்த கர்ம வீரர் நம்முடைய அப்புச்சி காமராஜர் ஐயா அவர்களை வணங்கி உரையை ஆரம்பிக்கின்றேன். இன்றைய தினம் கோவை மாவட்டத்தில் விழாவின் நாயகனாக தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த நாடார்களை இணைக்கும் மையப்புள்ளியாக நம்மை எல்லாம் இங்கே வரவழைத்து அமர வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய சமுதாய போராளி, சமுதாயத்தின் மீது 24 மணி நேரமும் இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும், இந்த சமுதாயத்தில் எவன் ஒருவன் பாதிக்கப்பட்டாலும் அங்கு இன்று குடும்பத்தில் ஒருவர் என்று போராட வேண்டும் என்று இங்கே நம்மையெல்லாம் அழைத்து சிறப்பு கௌரவப்படுத்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அண்ணன் தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் முத்துரமேஷ் நாடார் அவர்களே, நாடார்களின் பாதுகாவலனாக விளங்கக்கூடிய இரட்டை குழல் துப்பாக்கியில் ஒரு துப்பாக்கி பாசத்திற்குரிய நம்முடைய அஞ்சா நஞ்சன் அண்ணனாக விளங்கக்கூடிய சத்திரிய சான்றோர் படையின் தலைவர் அண்ணன் ஹரிநாடார் அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கிற நாடார் மகாஜன சங்கத்தினுடைய அத்துணை நிர்வாகிகளே, சான்றோர் மக்கள் கழகத்தின் தலைவர் அவர்களே, அன்பு மாப்பிள்ளை ஜெகநாதன் அவர்களே, ஜெகநாதன் அவர்களே, பாலு நாடார் அவர்களே, காமராஜர் மக்கள் பாதுகாப்பு அமைப்பின் வயதில் முதிர்ந்தவராகவும் அனுபவத்தில் நம்மையெல்லாம் தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு அனுபவம் மிக்க போராளி அருமை அண்ணாச்சி திரு பூமிநாதன் அவர்களே, நாடார் நலச்சங்கத்துடைய தலைவர் அன்பு மாப்பிள்ளை அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கிற சிறப்பான வரவேற்பு கொடுத்த தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய போர்வாள்களான இளைஞர் செல்வங்கள் அனைவருக்கும் எங்களது நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக என இருகரங்குப்பி வரவேற்கின்றேன். மேலும் என்னோடு வருகை புரிந்திருக்கூடிய எங்களது சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் MKT Govindasamy நாடார் அவர்களே, மாநில வர்த்தகணி தலைவர் சோழி சந்திர அவர்களே, மாநில விவசாய அணி தலைவர் ராஜேந்திரன் அவர்களே, மற்றும் நிர்வாகிகள் செந்தில் அவர்களே, ஜெகதீஷ் அவர்களே, ரகுபதி அவர்களே, கௌரி அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, அனைவரையும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்முடைய நாடார்கள் நிறைந்திருக்கிறோம். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் நிறைஞ்சிருக்கிறோம். ஆனா எல்லாம் பிரிஞ்சிருக்கிறோம். எனக்கு முன்னால் பேசிய தம்பி பேசியது போல நம்முடைய நாடார்களை பிரித்தாலும் சூழ்ச்சியினர் அனைவரையும் பிரிவு வாரியாக பிரித்து வைத்துள்ளார்கள், மத வாரியாக பிரித்து வைத்துள்ளார்கள். இந்த கொங்கு மண்டலத்தில் நாடார் என்றால் அதற்கு ஒரு 6 பிரிவு இருக்குது. அது பிரிவு வாரியாக பிரிச்சிடுறாங்க. என்னைக்குமே நாடார்னா ஒரே நாடார் தான், அதுல எந்த பிரிவும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது. என்னைக்கு நம்ம அதை உணர்ந்து எல்லாம் ஒரு மையப்புள்ளியில் நிற்கிறோமோ அன்னைக்கு நம்ம அதை கண்டா எல்லாரும் பயப்பானுங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டில் 1 கோடி வாக்காளர் கொண்ட ஒரு மிகப்பெரிய சமூகம் நம்முடைய நாடார் சமூகம். இந்த நாட்டிற்கே அதிக வருவாயை ஈட்டக்கூடிய சமூகம் நம்முடைய நாடார் சமூகம். சேர சோழ பாண்டியர் வம்சத்தில் இந்த நாட்டை எப்படி ஆள வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த சமூகம் நம்முடைய நாடார் சமூகம். அப்படி இருந்தும் இந்த தமிழகத்தில் அரசியலால் நாமெல்லாம் வஞ்சிக்கப்படுகின்றோம். அதற்கு காரணம் நம்மளுக்கு ஒற்றுமை இல்லை. அந்த ஒரு நல்ல பணியை நம்முடைய அண்ணன் முத்துரமேஷ் அவர்கள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றார். நிச்சயமாக அவருடைய எண்ணத்திற்கு நாங்கள்லாம் உறுதுணையாக இருப்போம். நீங்களும் என்னை கேட்டால் இதுவே கூட்டம் பத்தாதுங்கிறேன், இதுவே கம்மி. ஏன்னா அண்ணன் சென்னையிலேருந்து இங்க வந்திருக்கார் கோயம்புத்தூருக்கு. நாம இங்க இருக்கிற கோயம்புத்தூருக்கு அத்தனை பேரும் இங்க வந்திருக்கணும். அடுத்த முறை போடும்போது மண்டபம் பெருசா பிடிக்கணும். முத்துரமேசனா மண்டபம் பெருசா பிடிச்ச கூட்டத்தை காட்டக்கூடாது, மண்டபம் பெருசா பிடிப்போம் நம்ம மண்டபம். அதனால அண்ணன் சிறுசா போயிட்டீங்களா, ரைட் ஓகே. நம்ம எப்பவுமே கூட்டத்தை காட்டுறதுக்கு அனைவரும் ஒண்ணு சேரணும். வா அண்ணன் சொன்ன மாதிரி அந்த முக்தார் நம்மளை பத்தி நம்மளாம் எதிர்த்து கேட்பான் அடிப்பான்னு தெரிஞ்சிருந்தா அந்த மாதிரி பேச மாட்டான். நாம கேட்க மாட்டோம், அடிக்க மாட்டோம் தைரியம் அவங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னால் நம்ம 2-3 பேர் பேசும்போது ஒரு போராட்டம் பண்ணுவோம், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அப்படியே விட்டுருவோம். அப்ப அதே மாதிரிதான் நினைச்சிட்டு இருக்கானுங்க. இங்க எல்லா தலைவர்கள் இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அண்ணா அரியணா அண்ணன் அவர்கள் தலைமையில அந்த முக்தாரை கைது செய்ய சொல்லி போராட்டம் பண்ணீங்க. கொங்கு மண்டலத்தில் ஒரு போராட்டத்தை அறிவிங்க. அது திருப்பூரா இருந்தாலும் சரி, ஈரோடு சரி, கோவை இருந்தாலும் சரி, நீங்க தமிழ்நாட்டிலேயே காட்டக்கூடிய அந்த கூட்டத்தை அந்த ஆர்ப்பாட்டத்தில் காட்டுவோம். ஆனா உடனே அறிவிங்க, லேட் பண்ண வேண்டாம். ஏன்னா இனிமேல் ஒருத்த நம்முடைய சமுதாயத்தை பத்தியோ அல்லது நம்முடைய தாத்தாவை பத்தியோ பேசினா அவனுக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம காட்டணும்னா நம்ம ஒட்டு மொத்த பேர் 1 லட்சம் பேர் திரளணும்.
ஒரு டைம் பண்ணுவோம், ஒரே ஒரு நாள் அவருக்காக, தாத்தாவுக்காக ஒரு நாள் எல்லாரும் வாங்க. நிச்சயமா அண்ணன் தேதி அறிவிக்கிட்டு இந்த கொங்கு குலுங்கும், அதுல எந்த மாற்றம் கிடையாது. என்னை கேட்ட ஈரோட்டில் வைங்க, எனக்கு ஈரோட்டில் வைங்க. அதுக்கு உண்டான எங்க டீம் நிறைய இருக்காங்க, சங்கங்கள் நிறைய இருக்குது ஈரோட்டில். நிச்சயமா மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை காட்டுறோம். தமிழகத்தில் எங்கும் நடைபெறாத அளவுக்கு அந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதை நான் உறுதியா என்னுடைய சங்கத்தார் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய எர்ணாபுரம் அண்ணாச்சி ஆகட்டும், என்ஆடி அண்ணாச்சி ஆகட்டும், கரிக்கோல் அண்ணாச்சி ஆகட்டும், இவர்களெல்லாம் துணிஞ்சு நின்று சென்னையில வந்து முற்றுகையிடணும், முதல்வர் அலுவலகத்தை முற்றுகையிடணும், தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடணும்னு சொன்னாங்கன்னா நிச்சயமா நம்ம 1 லட்சம் பேர் கூடுவோம். ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க மகாஜன சங்கம்? அண்ணனை கேள்வி கேளுங்க, கரிக்கோல் அண்ணாச்சி கேள்வி கேளுங்க, என்ஆர்டிக்கு கேள்வி கேளுங்க. ஏன்னா மிகப்பெரிய ஜாம்பவான்கள் தனது 50 ஆண்டு காலத்துல சமுதாயத்துக்காக பாடுபட்டிருக்காங்க. அவங்களுக்காக லட்சம் பேர் நாமெல்லாம் இருக்கோம். நம்மளாம் சின்ன சின்ன சங்கமா உருவாகி பிரிவு நிறைய இருக்கிறோம். அவங்க பெரிய சங்கம், தலைமை சங்கம், தாய் சங்கம். அவங்க சொன்னா நிச்சயமா நம்ம ஒரு தலைமையின் கீழே எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணுவோம். அதுக்கு நிச்சயமா அவருக்கு நான் அந்த நேரத்துல இந்த 3 பேருக்கு சொல்றேன். எர்ணாபுரம் அறிவிச்சிருக்காரு. ஆனா அறிவிச்சாலுமே எல்லா சங்கத்துக்கும் அழைப்பு கொடுத்து, முறையா அழைப்பு கொடுத்து எல்லாரும் நீங்க ஒரு 500 பேர் கலந்துக்கணும் அப்படின்னு நமக்கு முறைப்படி லெட்டர் கொடுக்கணும், அல்லது போன்லயே தகவல் சொல்லணும். எல்லாரும் அவங்க பாட்டு அறிவிச்சிடுறாங்க. நம்மளை யாரு கூப்பிடலைங்கனால நாம யாரும் கலந்துக்கிறது இல்லை. இப்ப எனக்கே வந்து இங்க ஒற்றுமை திருவிழா நடக்குது, கலந்துக்கணும்னு ஆசை. அண்ணாச்சி என்னை கூப்பிடாம தான் நான் வருவேனா? ஏன்னா நாடாருக்கு வந்து கொஞ்சம் சுய கௌரவம் ஜாஸ்தி, சொன்னாதான் வருவாங்க. அப்போ அழைப்பு கொடுத்தாரு, நிச்சயமா வரேன். இன்னைக்கு ஒரு கும்பாபிஷேகம் லேட் ஆகிட்டேன், மன்னிச்சுங்க. ஒரு கும்பாபிஷேக விழா காலையில போயிட்டு இப்ப வந்தேன். நம்மளுக்கு வந்து இனிமேல் நம்ம சமுதாயத்தை பத்தி யார் பேசக்கூடாது அப்படின்னா இந்த முக்தாருக்கு நாம கொடுக்கக்கூடிய தண்டனை மிகப்பெரிய அளவில் போகணும். அதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணுங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் 10 பேர் கூப்பிடுவோம். இங்க 500 பேர் இருக்கிறோமா, ஒரு 5000 பேர் திரட்டுவோம். நிச்சயமா ஒரு நாள் கஷ்டப்படுங்க. நம்ம என்ன நாடார்ல பொறுத்த வரைக்கும் தொழில் தொழில் தொழில், தொழிலை தவிர வேற எதுவும் இல்லை. 24 மணி நேரம் வேலை. அது சம்பாரிச்சு சம்பாரிச்சு ஓரளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்க. ஆனாலும் அந்த அதுல இருந்து வெளியே மாட்டி சமுதாயத்துக்கு வர மாட்டேங்கிறீங்க. எல்லாருமே இங்க பாதி பேர் தொழிலதிபர் இருப்பீங்க நினைக்கிறேன். எல்லாருமே சின்ன சின்ன தொழிலதிபர்கள். அதனால அவங்க தொழில் உண்டு நாம் உண்டு உட்காந்துட்டீங்க. அரசியலை பத்தி நம்ம படிக்காம விட்டுட்டோம். காமராஜர் ஐயா நம்மளுக்கு அரசியலை சொல்லித்தராம விட்டார். ஏன்னா தொழிலை மட்டும் கற்றுக் கொடுத்தார். என்னுடைய சமுதாயம் எந்த சலுகைக்கும் கையேந்தாது, உழைச்சி அவங்களே முன்னேறிக்குவாங்க, தராசு பிடிச்சி முன்னேறிக்குவாங்க. அவங்களுக்காக நான் எது கொடுக்க வேண்டியதுன்னு சொல்லி பழக்கி பழக்கி நாம யார்கிட்டையும் எதுவும் எதிர்பார்க்கறது இல்லை. ரெண்டாவது, நம்ம தொழில் இறங்கினதுக்கு அப்புறம் அரசியல் வேண்டாம்னு ஒதுங்கிட்டோம். தயவு செய்து அரசியல் இல்லாமல் நம்மால் ஒருபோதும் எதையும் சாதிக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க.
இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஜாம்பவான்கள் ஒற்றை தலைமைகளை தமிழகம் முழுவதும் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துங்க. தமிழகம் முழுவதும் பொறுப்பாளர் போடுங்க, மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாரும் கலந்து, பெரிய தலைவர்கள் கலந்து உட்கார்ந்து பேசுங்க. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலையே ஒரு பாடத்தை காட்டுவோம். நான் என்ன சொல்றேன், ஜெயிக்க வேண்டாம், ஜெயிக்கணும் தோக்க வைப்போம், தோக்கணும் ஜெயிக்க வைப்போம். அது நம்மளால முடியுமா முடியாதா? ஒரு தொகுதிக்கு 10,000 இருந்து 40,000 50,000 பேர் இருக்கிறோம். நம்ம மனசு வச்சா ஒரே ஒரு முறை 2026 நம்முடைய வாக்கு நாடார் வாக்கு நாடாருக்கு ஒரே ஒரு டைம் பண்ணி பாருங்க. நம்ம ஜெயிக்க வேண்டாம், ஆனா தோக்கிறவன் ஜெயிப்பா, ஜெயிக்கிறவன் தோப்பான். அப்ப நம்மளோட பலம் புரியும். அப்ப இதுக்கு ஒரு உறுதிமொழி எடுங்க. 26 நிச்சயமாக அனைத்து தொகுதியிலும் நாடார் சுயேட்சை நிப்பாட்டலாம். என்னுடைய சங்க சார்பா நான் 20 வேட்பாளர் நிறுத்தத்தை தயார் பண்ணிக்கிறேன். அரியணை ஒரு முடிவு பண்ணி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நிக்கிறான்னு சொன்னா அண்ணனுக்கு ஒரு 10 கொடுத்துட்டு நான் ஒரு 10 நினைக்கிறேன். கண்டிப்பா நிச்சயமா நாம் எல்லாம் அதை நோக்கி பயணிக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் நம்முடைய வருங்கால நம்முடைய இளைஞர்களை நாமெல்லாம், நம்ம தாத்தாவும் இப்படியே இருந்துட்டாரு, நம்ம அப்பாவும் இப்படியே இருந்துட்டாரு, நாமளும் இப்படியே இருந்துட்டோம். இன்னும் நம்ம இப்படியே இருந்துட்டோம்னா நம்முடைய பசங்களும் இதே மாதிரி தான் இருப்பாங்க. அதனால தயவு செய்து நம்முடைய இளைஞர்களுக்காகவும் நம்முடைய மழலை செல்வங்களுக்காகவும் நாம் நிச்சயம் போராடித்தான் ஆக வேண்டும். எனவே வருகின்ற தேர்தல் அதிமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் அதற்கு ஒரு பாடத்தை கொடுப்போம். இன்னொன்னு, தென் மாவட்டத்தில் கூட நம்முடைய நாடார் வேட்பாளர் கட்சி கொடுத்துட்றாங்க, அதிமுக திமுக கொடுத்துட்றாங்க. இந்த கொங்கு மண்டலத்தில் அரங்கநாயகத்துக்கு பிறகு அவர் மட்டும்தான் அமைச்சர் இருந்தார். அதற்கு பிறகு இந்த ஒரு 75 ஆண்டுகள் அரசியல் வரலாற்றில் ஒருத்தரை கூட வேட்பாளராக இரண்டு கட்சியும் நிறுத்தப்படவில்லை. ஏன் நம்ம கட்சியில வந்து வசதியாக இல்லையா, இல்ல சமுதாய பற்றாளர் இல்லையா? சற்று சிந்திச்சு பாருங்க. நம்மளை வந்து மட்டம் தட்டி மட்டம் தட்டி உட்கார வச்சு பழக்கிட்டாங்க. ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறோம். எப்ப ஓட்டு வாங்குறது? விதைச்சுக்கிட்டே இருக்கிறோம். எப்ப அறுவடை பண்றது? விதைக்கிறது விதை இல்லாம நாம இருக்கிறோம், அறுவடை பண்றது வேற நடக்கிறாங்க. நம்ம ஓட்டுகளை, நாடார் ஓட்டுகளை அறுவடை செய்ய வேண்டும். அதற்கெல்லாம் இளைஞர்கள் தயாராகுங்க. நீங்க எல்லாம் உங்க கையில இருக்கிற செல்போன் நினைச்சா என்ன வேணா சாதிக்கலாம். அத்தனை நம்ம விஷயத்தை பரப்புங்க. டெய்லி ஸ்டேட்டஸ் வைங்க, அத்தனை முகநூல் பேஸ்புக் அத்தனையும் போடுங்க. நம்மளுக்கு இன்னைக்கு கூட்டம் நடக்குதா, நாளைக்கு 5 லட்சம் பேர் பார்க்கணும். கோயம்புத்தூர் நாடார் கூடியிருக்காங்க, ஏதோ பேசியிருக்காங்க அப்படின்னு ஒரு பயத்தை உண்டு பண்ணணும். பயம் இல்லாமல் யாரும் நடக்காது. அப்ப நம்ம பயத்தை உண்டு பண்ணிட்டே கொண்டா 2026 நமக்கான தேர்தல். அதுல தயவு பொண்ணு இல்ல முருகானந்தன் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. நான் கொஞ்சம் எந்திரிங்க முருகானந்தன்.
அவர் பொள்ளாச்சி நாடார் நலசங்கத்தினுடைய தலைவர். ஆனா இப்ப கேரளாவுல கவுன்சிலர் நின்னாரு. நம்ம பொள்ளாச்சி பார்டரு கேரளாவுல கவுன்சிலர் நின்று இரண்டாவது இடம். புரியுதா? ரெண்டு கட்சி பிஜேபியே அடுத்த இடத்துல வந்துச்சு, இரண்டாவது இடம் வாங்கியிருக்காரு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. அப்போ அந்த தைரிய துணிச்சல் எல்லாருக்கும் இருக்கணும். ஜெயிக்கணும்னு நினைக்க வேண்டாம். 1000 ஓட்டு வாங்கினாலும் சரி, 10,000 ஓட்டு வாங்கினாலும் சரி, ஒரு முயற்சி பண்ணுவோம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்த அண்ணா முத்துரமேசனா, அடுத்த கூட்டங்கள் நடைபெறும் பொழுது நம்ம கூட்டத்துக்கெல்லாம் மகளிர்கள் வர்றதே பெரிய விஷயம். அவங்கள முன்னால உட்கார வைங்க. ஏன்னா அவங்களாம் வந்தா தான் நம்ம, ஏன்னா நம்மளை எல்லாத்தையும் இங்க கூட்டத்துக்கு அனுப்புறது யாரு? நம்ம மகளிர்கள். அவங்களாம் நம்ம வீட்டுல இருந்து அனுப்ப தான் இங்க வர்றோம். அப்போ மகளிர் ஃபுல்லா அடுத்த முன் வரிசையில் ஒரு பக்கம் உட்கார வைங்க. அவங்க நினைச்சாதான் இந்த நாட்டை மாற்ற முடியும். சரிங்களா? அதனால அக்கா உங்களுக்கு தான் சொல்றேன், காது கேக்குதுங்களா? சரி, அடுத்த முறை நிச்சயமா முன்னால ஈரோடு மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஒற்றுமை திருவிழாவில் மகளிர்கள் வந்து முன் வரிசையில் பூரா பிடிச்சுக்குங்க. நாங்கள் நின்னுக்கிறோம். ஜென்ஸுக்கு இடமே கொடுக்கக்கூடாது. நீங்க அந்த அளவுக்கு கூட்டம் வரணும். மிக்க நன்றி. ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி. நல்ல ஏற்பாட்டாளர்கள் கோவை மாவட்டத்தில் தமிழ்நாடு நாடார் சங்கமும் மற்ற அனைத்து நிர்வாகிகளும் சேர்ந்து ஒரு நல்ல விழா எடுத்திருக்காங்க. இந்த விழா வெற்றி அடையணும். இது கோவை மாவட்டம் மட்டுமல்லாமல் மொத்த மாவட்டத்தில் இந்த ஒற்றுமை திருவிழா நடைபெறணும். அண்ணன் வந்து அரியண்ணன் வந்து மொத்த எங்க நடந்தாலும் அத்தனை நிகழ்ச்சி கலந்துக்கிறாரு. இன்னைக்கு திலகபாமா அக்கா வரல நினைக்கிற மிஸ்ஸிங்க. அந்த அக்காவும் நம்மளுக்காக வந்து ஒரு கட்சியில ஒரு பொறுப்புல இருந்தாலும் அதையும் மீறி நம்ம சமுதாய உணர்வுங்கிறது அதுதான். ஒரு பாமகவில் ஒரு மிகப்பெரிய கட்சியில மாநில பொருளாளர் இருக்காங்க. இந்த மாதிரி நாடார் கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அவங்க பதவிக்கு ஆபத்து வரும்னு தெரிஞ்சும் கலந்துக்கிறாங்க. அந்த மாதிரி வீரமங்கைகளை பெற்றதுதான் நம்முடைய நாடார் சமுதாயம். அப்போ நீங்க இன்னும் கொஞ்சம் ஆர்வம் எடுத்துக்கங்க. ஒரு கூட்டம் இவ்வளவு தூரம் நடந்தது பெரிய விஷயம். அதிகப்படியான மக்களை கூட்டி வரணும்னு சொல்லி நீங்க முயற்சி எடுக்கணும். ஆனா அந்த கூட்டம் தான் வந்து நிர்ணயிக்கும். இன்னைக்கு ஒரு காவல்துறை ஸ்டேஷன் போனீங்கன்னா 5 பேர் போனா ஒரு மரியாதை, 50 பேர் ஒன்னா 500 பேர் ஒரு மரியாதை. அப்ப கூட்டம் தான் தீர்மானிக்கும். அதனால வந்து தயவு செய்து வந்து அடுத்த ஒரு நிகழ்வு இருந்தால் எல்லோரும் கலந்துக்குங்க. நம்மளுக்கு எல்லா நாளும் வேலை இருக்கத்தான் செய்யும். அதை மீறித்தான் நான் பண்ணணும். ரெண்டாவது வந்து குணால நாடார் அவர்களுக்கு அரசு விழா அறிவித்து மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து இந்த கொங்கு மண்டலத்தில் ஒட்டுமொத்த சமுதாய தலைவர்களும் நம்முடைய நாடார் சமுதாய சங்கங்கள் தலைவர்களும் குரல் கொடுத்துட்டு வரோம். நீங்களும் குரல் கொடுங்க. ஜனவரி மாதம் அரசு விழாவாக அறிவிப்பு வரும் என்று உறுதியளித்துள்ளார்கள். அன்றைய தினத்தில் ஈரோடு மாவட்டத்தில் குணால நாடாருக்கு அரசு மணிமண்டபம் அமைக்க பெரும் முயற்சி எடுத்து வருகின்றோம். அந்த கூட்டத்தில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.